கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோபு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் தாழ்ந்தவர்களை தாழ்மையுள்ளவர்களை நோக்கி பார்க்கிறவர். ஆகவேதான் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி எடுக்கிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கு அவர் கிருபை அளிக்கிறார். சிறுமைப்பட்டவனுடைய கூப்பிடுதலை அவர் ஒருபோதும் மறப்பதில்லை. தன்னைத்தான் தாழ்த்துகிறவனை அவர் உயர்த்துகிற தேவன், உயரத்திலே வைத்து அழகு பார்க்கிறவர். ஆனால் துக்கிக்கிறவர்களை அவர் ரட்சித்து உயர்த்துகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் துக்கத்திலே, பாடுகளிலே, கண்ணீரிலே ஆறுதலற்று இருக்கிற நேரங்களிலே கர்த்தருடைய ஆறுதலோ தேவன் செய்திருக்கிற நன்மைகளோ அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. தேவன் பாராட்டுகிற கிருபை பெரியது. ஆனால் அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலே எனக்கு ஏன் இந்த காரியம் வந்தது என்ற கேள்விகளோடு தான் நாம் நிற்கிறோம். அப்படிப்பட்ட நேரங்களிலே தேவனுடைய வார்த்தையை நாம் நம்பியிருப்போமானால் அதன் மூலமாய் தேவன் நம்மை ரட்சித்து உயர்த்த அவர் போதுமானவர். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் தத்தளித்து கொண்டு இருக்கும்போது தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை நம்ப வைக்கிறார். வாக்குத்தத்தங்களை தந்து அதன் வழியாய் நம்மை உயர்த்த அவர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நாம் வெளியே வரும் பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தையை, தேவ சித்தத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். யோபு இப்படிப்பட்ட துக்கத்தின் மத்தியிலே தான் அவர் சொல்லுகிறார். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே, என் தவிப்பை பார்க்கிலும் என் வாதை கடினமானது, என் நியாயத்தை நான் அவருக்கு முன்பாக வைப்பேனே என்று சொல்லி அவரை தேடுகிறார். இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்திலே அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு அவர் ஒளித்திருக்கிறார் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் நம்முடைய கண்களுக்கு மறைக்கப்படுகிறார். ஒளித்திருப்பதை போல நமக்கு தோன்றுகிறது. ஆனாலும் அவர் எனக்காய் கிரியை செய்கிறார் என்ற ஒரு சிறிய நம்பிக்கை அவரிடத்துல இருந்தது. இப்படிப்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாக வேண்டும். ஆகவேதான் பதினான்காம் வசனத்திலே எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று தெய்வ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறார். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை நம்மளே கிரியை செய்கிறதா இருக்கும். பனிரெண்டாம் வசனத்திலே, அவருடைய வாயின் வார்த்தைகள் எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் நமக்கு தருகிற வார்த்தைகளை நாம் காத்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட துக்கத்திலிருந்து நம்மை நீக்கி நம்மை ரட்சித்து அவர் உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு, கிறிஸ்து உன்னில் பிரகாசிப்பிப்பார் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலிருந்து நாம் வெளிவரும் பொழுது தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கிறவராயிருக்கிறார். சகரியா இரண்டாம் அதிகாரத்திலே, சீயோனே உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அகப்பட்டு இருக்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், தேவ வார்த்தையை கொண்டு நீங்கள் வெளிவரும் பொழுது தேவன் உங்களிலே மகிமைப்படுகிறவராய் உங்களை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, பத்தாம் மாதம் முதல் தேதியிலே சிகரங்கள் தெரிந்தது என்று வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் ஒரு காலத்தை ஒரு நேரத்தை நமக்கு குறித்து வைத்திருக்கிறார். சிகரங்களாய் நாம் உயர்வதற்கு அநேகருடைய கண்கள் நம்மை பார்த்து ஆச்சரியப்படும் விதத்திலே தேவன் நம்மை உயர்த்தி அழகு பார்க்கிறவர். ஆகவே தேவ வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். சூழ்நிலைகளை பார்க்கிலும் பெரியவர் நமக்கு உண்டு. ஆகவே சூழ்நிலைகளை மறந்து தேவன் தந்த வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது அவர் நம்மை ரட்சித்து உயரத்திலே உன்னதத்திலே உயர்த்தி வைக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலே ஆறுதலற்று துக்கித்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய சமூகம் பாதுகாக்கட்டும். நீர் அவர்களுக்கு கேடகமாய் மகிமையாய் இருந்து அவர்களை ரட்சித்து அவர்களுடைய தலைகளை நீர் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுக்கட்டுங்க தாவே. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளை உயரத்திலே உன்னதத்திலே வைத்து ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க. தாழ்த்துகிறோம் இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.